கண்மணி, ரூம் எல்லாம் பிடிச்சிருக்கா உனக்கு? இந்த ரூம் ஓகே தானே, இல்ல வேற ரூம் எதுவும் மாத்த சொல்லட்டுமா?
இல்ல கலை, இதுவே நல்லா தான் இருக்கு. இங்க பாரு, இந்த ஜன்னலை திறந்தா பீச் தெரியுது கலை. அழகா இங்கேயே உட்காந்துட்டு பீச்சை வேடிக்கை பார்க்கலாம்.
ஆ ஆ அங்கேயே உட்காந்து பீச்சை வேடிக்கை பார்க்க போறலாம். ஏட்டி அது கட்டி உன்னைய அவ்வளோ செலவு பண்ணி பாண்டிச்சேரிக்கு கூப்பிட்டுட்டு வந்தேன், நல்லா ஜாலியா இறங்கி போய் பீச்சில் விளையாண்டுட்டு வராத, உள்ளே உட்காந்து வேடிக்கை பார்க்க போறலாம்.
சரி கலை, நான் தூங்குறேன், எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு.
தின்றது தூங்குறது இது தவிர வேற ஒன்னும் உனக்கு தெரியாது கண்மணி.
கலை, உள்ள வரலாமா?
வீரா வந்திருக்கப்ல.
ஆ கேக்குது கேக்குது. அட வாடா மச்சி வா.
ரூம்ல எல்லா வசதியும் இருக்காடா? ஏசி எதுவும் ஒர்க் ஆகலைன்னா சொல்லு, என்ன மேனேஜர்கிட்ட உடனே இன்ஃபார்ம் பண்ணலாம்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏசி இருந்தா என்ன இல்லாட்டி என்ன, அதான் பியானோ ஓடுது, இந்த ஜன்னல் நாலா பக்கமும் இருக்கு, திறந்து விட்டா நல்லா கடல் காத்து அடிக்க போகுது. அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், ஏசி எல்லாம் ஓடிக்கிட்டு தான் இருக்கு போல.
ஆமா, தங்கமயிலத்தை எங்கடா? எல்லா ரூம்லயும் பார்த்துட்டேன், அவங்கள காலையே காணுமே.
இப்படி எங்கிட்டி உங்க அம்மா உங்க அம்மாவையே காணுமாமே. ஏட்டி எங்கேயாவது பாரின்காரங்க கூட போயிட போறாங்க வெளிநாட்டுக்கு, எங்கேயும் அனுப்பி விட்டுடாதட்டி, அவ்வளவுதான் நாடு கடத்திடுவாங்க அவங்கள.
வீரா, அம்மா இங்க உள்ளதா இருக்காங்க.
ஏய் கலை, என்னடா இது?
என்னத்தடா கேக்குற?
இது என்னடா ட்ரெஸ்? வேட்டியும் சட்டையும் இந்த மாதிரி டி ஷர்ட் ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டா நல்லா ஃப்ரீயா இருக்கும்ல.
எது அந்த டீ ஷர்ட்டும் சார்ட்ஸும் பிரியா இருக்கும். இல்ல ஒரு நாளைக்கு லுங்கி கட்டி பாருடா, அப்புறம் தெரியும் காத்து என்ன சில்லு சில்லு சில்லுன்னு உள்ளுக்குள்ள போகுதுன்னு. அப்படி வேட்டி எடுத்து மேல தூக்கி மடிச்சு கட்டினாதான் நமக்குலாம் நிம்மதியா நடக்க பிடிக்கும். இந்த அந்த அரக்கால் அவசரம் மாட்டுக்கிட்டு எங்க எவன் சிக்கிக்கிட்டு யார் மேல விழுறது, வேண்டாம் வேண்டாம், நமக்குலாம் அது கட்டிலாம் பழக்கம் இல்ல, நான் இந்த லுங்கியே கட்டிக்கிறேன்.
ஏய், ஒரே ஃபாரின் பொண்ணுங்களா இருக்கும், இந்த மாதிரி லுங்கி எல்லாம் கட்டினா யாருடா பாக்கும்?
வீரா, என்ன நீங்க ஃபாரின் பொண்ணு ஃபாரின் பொண்ணுன்னு வந்ததுல அதை பத்தி மட்டும் தான் பேசுறீங்க. கனிக்கு தெரியுமா தெரியாதா?
கண்மணி, உங்க தங்கச்சி அதெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டா. அவதான் என்னைய பாண்டிச்சேரிக்கு போலாம், அங்க நிறைய ஃபாரின் பொண்ணுங்க இருப்பாங்கன்னு கூப்பிட்டுட்டு வந்தாலே.
ஏழுமுட்டியே நல்லா காதுல வாங்கு. நீ இந்த இருக்கிய பால்கார கிழவிய கூட விட்டு வைக்கிறது இல்ல. அப்படியே நான் அதுகிட்ட பேசினா போதும், உடனே என்ன உனக்கு பேச்சுன்னு கேட்டுக்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு வந்துருவா.
ம், என் தங்கச்சிக்கு அவ புருஷனை பத்தி தெரியும், அவரு ரொம்ப நல்லவருன்னு. நீ தான் இருக்கியே, ஒரு பொண்ணு விட்டு வைக்கிறது இல்ல. ம், அந்த பால்கார கிழவை கிட்ட என்ன பண்ணாருன்னு கேளுங்க வீரா.
ஐய், பால்கார பாட்டியே என்ன பண்ண?
அட இவ கிடக்குற பால்கார படிக்கிட்டு என்ன பால் தான் வாங்குவாங்க.
ஹோட்டல வச்சு நடத்துறானுன்னு தான் பேரு தவிர ஒரு இடம் சுத்தம் கிடையாது. இங்க பாரு, குப்பை அழுக்குதான்.
எங்க இப்படி நேரம் உங்களை ஆளைய காணோம், எங்க போனீங்க?
அட என்ன தம்பி, எங்க பாரு அழுக்கா இருக்கு, எந்த இடத்துலயும் கைய பிடிக்க முடியல, எல்லா இடமும் குப்பையும் கூலான தூசியுமா இருக்கு. பிள்ளை தச்சு பொம்பளை இந்த ரூம்ல இருந்தானா அவ உடம்புக்கு என்ன ஆவறதே? கக்கூஸ்ல போய் வெத்தலை பாக்கி துப்பலாம்னு போறேன், ஐயே மோசமா இருக்கு.
ரூம் பாய்க்கு கால் பண்ணி சொன்னா அவங்க வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போவாங்க அத்தை. நான் உங்களுக்கு கால் பண்ணி சொல்றேன்.
ஆமா, என்னத்த காலு பண்ணி சொல்றீங்களோ நீங்க? வேண்டாம் வேண்டாம், நானே எல்லாத்தையும் நல்லா சுத்தமா நீட்டா அழகா தேய்ச்சி கழுவி விட்டுட்டேன்.
என்னத்த சொல்றீங்க? பாத்ரூமா மணி நேரம் கழுவிட்டு கிடந்தீங்க?
பரவு அப்புறம் நம்ம இருக்கிற இடத்த நாம தானே சுத்தமா வச்சுக்கணும்.
இத்த அந்த மாதிரி எல்லாம் இங்க பண்ணக்கூடாது. அதுக்கும் சேர்த்து தான் நம்ம ரூபா கொடுக்குறோம். அவங்க கிட்ட சொன்னா அவங்களே வந்து சுத்தம் பண்ணி கொடுப்பாங்க.
அட சுத்தம் பண்றதுக்கெல்லாம் ஒரு ஆளு தேவையா? நம்ம வீட்டு வேலை மாதிரி செஞ்சுக்கிட்டு போக வேண்டியதேன். மணி கொஞ்சம் எழுந்துரு. இந்த பாரு, இந்த பெட்டெல்லாம் என்னமா கலைஞ்சு கிடக்கு பாரு. எழுந்துரு, நல்லா சுத்த பத்தமா போடும். இந்த ஒரு ரூமே இந்த லட்சணத்துல இருக்கு, இன்னும் எத்தனை ரூமு எப்படி இருக்குன்னு தெரியல. நான் ஒவ்வொரு ரூமா போய் பாக்குறேன்.
இத்த என்ன நீங்க அப்படியெல்லாம் யார் ரூமுக்கும் போக கூடாது, கேமரால இருந்து பாத்துக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா ஏத்த, அந்த மாதிரி ரூம் ரூமெல்லாம் போய் கதவை தட்டி உங்க பாத்ரூம் அழுக்கா இருக்கா இல்ல நல்லா இல்லையான்னு அப்பாச மாதிரி கேட்டுக்கிட்டு இருந்தீங்க.
அப்புறம் நீங்க இருக்கிற ஆளு வாட்டத்துக்கு உங்களை சாக்கு பையில தூக்கி அள்ளி போட்டுக்கிட்டு அவன் பாட்டுக்கு எங்கேயும் கடத்திக்கிட்டு போயிடுவானுவன்.
என்ன தம்பி, என்ன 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 நினைச்சீங்க? மேல கைய வைக்க முடியுமா? நான் யாருன்னு தெரியும்ல உங்களுக்கு?
இத்த ஹோட்டல்ல அந்த மாதிரி யார் ரூமுக்கும் போக கூடாது. இத்த உங்களுக்குன்னு புக் பண்ண ரூம் அங்க ஃப்ரீயா தான் இருக்கு. நீங்க அங்க தங்கலையா?
மாப்பிள, இந்த ரூமை பார்க்கவே எனக்கு ஒரு மாதிரி கிடுகிடு கிடுகிடு நடுங்குது. ராத்திரி நேரத்துல தனியா எப்படி தூங்குறது? நான் வேணா உங்க ரூம்ல யாரோ ஒருத்தர் ரூம்லயாவது ஒரு ஓரமா முடங்கிக்கிட்டு வா.
எல்லா ரூம்லயும் ரெண்டு ஆள் படுக்கிற மாதிரி தான் பெட் புக் பண்ணிருக்கேன்.
ஏன் இப்ப பெட்டில தான் படுத்தா தூங்கணுமா என்ன? இந்த தரையில சமக்களத்தை விரிச்சு போட்டு படுத்து தூங்கிக்கிறேன். மணி பெருமா உன் ரூம்லயே தங்கிட்டு மாட்டி. பிள்ளைக்கு ராத்திரி நேரத்துல எதுவும் வயித்தால வாந்தி போச்சுன்னா அப்புறம் பாக்குறதுக்கு ஆள் இருக்காதுல்ல. நான் பிள்ளை கூடயே இருந்துக்கிறேன்.
வீரா, அவங்கள தனியெல்லாம் படுக்க விட வேணாம், அவங்க கண்மணி கூடயே தங்கிக்கிட்டோம்.
பொண்ணி,
நானும் இந்த ரூம்ல தான் தங்க போறேன்.
அத்தை கூடயா?
நான் என்ன அத்தை பக்கத்துல படுத்து அத்தையை கண்டுபிடிச்சுக்கிட்டா தூக்க போறேன்? அறிவு கட்டவனே, அப்படி ஒரு ஓரமா பெட்ல படுத்துக்கிறேன்டா.
அத்தை வேணும்னா இந்த ரூமை கேன்சல் பண்ணிட்டு மூணு பேர் பெட்ரூம் இருந்துச்சுன்னா அதை புக் பண்றத.
என்ன தம்பி நீங்க பெட்டு அம்மா பெட்டு பெட்டில எல்லாம் படுத்தா எனக்கு உறக்கமே வராது. பாய் விரிச்சு இங்க தரையில படுத்தாதான் தூக்கம் வரும். இந்த பெரிய கண்மணி, நீயும் பெட்டில படுக்க கூடாதுன்னு சொல்லிவிட்ட. நல்லா மாசமா இருக்கிற பிள்ளை கீழே உருண்டு பரண்டு படுத்தாதான் உடம்புக்கு நல்லது. பெட்டில படுத்தா உடம்பு வலி எடுத்துக்கும். காலையில இருந்து வேற வண்டியில வந்தோம், பெட்டில படுத்தா தூக்கமே வராது.
ஏய், அவங்க விருப்பம் போல விட்டுடுடா.
ம் சரிடா. சரிங்க அத்தை, அப்ப நீங்க எங்கேயே தங்கிக்கோங்க. ஆ எதுவும் உங்களுக்கு முடியலன்னா எங்க ரூம் கூட ஃப்ரீயா தான் இருக்கு, வாங்க அத்தை.
ஏன்டா ஏன்? எங்களுக்கு தான் எல்லாம் முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு இன்னும் எதுவும் நடக்கலல்ல, போய் ஜாலியா இருக்க வேண்டியதேனே.
லூசு இவன் ஒரு ஆளு. ஓகேடா, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு எல்லாரும் கீழே சாப்பிட கூப்பிட்டுட்டு வா.
ஆ சரி, நீ போய் தேவா ஜோதி கனி எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துரு. அம்மா அப்பாவையும் நான் கூப்பிட்டுட்டு வந்துடுறேன்.
ஏய் கனி, என்னடி இது நைட் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு அசத்துற, செம்மையா இருக்குடி.
எப்படி சூப்பரா இருக்கா ட்ரெஸ்ஸு?
இது மாதிரி நான் ஒரு ட்ரெஸ் உனக்கு எடுத்து கொடுத்ததே இல்லையே, ஏது மட்டும் இந்த ட்ரெஸ் வாங்குனீங்களோ?
இல்லைங்க, ஜோதி அக்காவோடது. அக்கா தான் கொடுத்தா இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கோன்னு.
எத்தனை முறை சொல்லியிருப்பேன், ஏன்டி வீட்டுல இருக்கிற போது இந்த மாதிரி நைட் ட்ரெஸ் மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போடுன்னு எவ்வளவு வாட்டி வாங்கிட்டு சொல்லியிருப்பேன். இப்போ உன் அக்கா கொடுத்ததும் வாங்கி போட்டுக்கிட்டேன்.
ஆமாங்க, நானும் சரின்னு சொல்லிட்டு இங்கே வரும்பொழுது வெறும் நைட்டி தான் எடுத்துட்டு வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா எல்லாருமே மாடர்ன் ட்ரெஸ் தான் போட்டிருக்காங்க. வெள்ளைக்கார பொண்ணுங்கெல்லாம் எவ்வளோ அழகா இருக்காங்க தெரியுமா?
ஏய் அவங்களாம் வெள்ளைக்காரங்க இல்லடி, பிரான்ஸ்காரங்க.
ஏதோ ஒருத்தவங்க, ஆனால் எவ்வளோ அழகழகாக ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. அதே இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம நம்மள மாற்றிக்கணும் இல்லையா? சரின்னு சொல்லிட்டு அக்கா கொடுத்தா நானும் போட்டுக்கிட்டேன். போட்டு பார்த்தா நல்லா தான் இருக்கு. எங்க இங்கே நிறைய ட்ரெஸ்லாம் இந்த மாதிரி விற்குமா? எனக்கும் போகையில் வாங்கி கொடுங்க.
சரிடி வாங்கிக்கலாம். இப்ப எல்லாரும் கீழே சாப்பிட வெயிட் பண்றாங்க, வா போலாம். கனிமா,
ஆ சொல்லுங்க மாமா.
உங்க பெரியம்மா எங்கேயே இருக்காங்க? இல்ல தேவா, அவங்க கலையோட ரூம்ல இருந்தாங்களே. வீரா, கலை ரூம்லயும் காணோம். கலை தேடிட்டு என் ரூமுக்கு வந்தான், அப்புறம் நான் தேடி ஓ ரூமுக்கு வந்திருக்கேன். அப்பா அம்மாவோட ரூம்ல பாத்தியா? அம்மா கூடயும் இல்ல.
ஐயோ, என்ன சொல்றீங்க? பெரியம்மா எங்க போயிருப்பாங்க?
ஏங்க என்னங்க நீங்க? என் பெரியம்மாவை காணும். என் பெரியப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சதே அவ்வளோதான். என் பெரியம்மா இப்படித்தான் விவரம் இல்லாத எங்கேயாச்சும் போயிடுவாங்கன்னு சொல்லி என் பெரியப்பா அவங்கள எங்கேயுமே அனுப்ப மாட்டாங்க. ஐயோ, அவங்க வேற ஒரு வெள்ளந்தியானவங்க. யாரோ அவங்கள ஏமாத்திட்டா கூட அவங்களுக்கு தெரியாது.
நீ ஒருத்தி சும்மா இருட்டி. இங்கதான் ஹோட்டலுக்குள்ள எங்கேயாவது இருப்பாங்க. ஹோட்டல்ல காலடி எடுத்து வச்சதும் அங்க குப்பையா இருக்கு இங்க குப்பையா இருக்குன்னு வந்தது பாத்ரூம் கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப அடுத்து என்ன காரியம் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஏய், நான் அந்த சைடு போய் பாக்குறேன், நீ கீழே எதுவும் இருக்காங்களான்னு போய் பாரு. ஆ தேவா, இல்ல இல்ல நீ எங்கேயும் போய் தேட வேண்டாம், சாப்பிட போலாம்னு தான் சொல்லிட்டு வந்தேன். ஒருவேளை கீழே டைனிங் ஹால் போயிருப்பாங்களோ? சரி வா போய் பார்க்கலாம். ஏன் யாருக்கிட்டையும் வம்பு பண்ணிட்டு இருக்க போறாங்க? எனக்கு அதுக்கு தான் பயமா இருக்கு.
ஆமா, துவையில உப்புலாம் சரியா தானே இருக்கு. அவசரத்துல செஞ்சு எடுத்துட்டு வந்தேன். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடி இந்த பிள்ளை சொல்லியிருந்தா தானே. திடீர்னு ராத்திரில போன் பண்ணி எம்மா நாளைக்கு காலைல பாண்டிச்சேரி போறோம் கிளம்பி வாமான்னு சொல்றா. நான் என்னத்த பண்ண, விடிய கிளம்புற மூணு மணிக்கு எழுந்து இந்த புளிசோர கிளறி மூட்டை கட்டி எடுத்துட்டு வந்திருக்கேன். எங்க இந்த பிள்ளை யாரையும் காணோம். வந்துச்சோன்னா சாப்பிடும், சாப்பிட்டுட்டு போய் ஆளாளுக்கு உறங்குன்னு பாக்குறேன், எதுவும் வரலையே. என்னங்க ஊறுகாய் போட்டு எடுத்துட்டு வரோம்னு சொன்னேன், அதை காணோம். வெறும் துவையில மட்டும் அரைச்சு கொண்டு வந்திருக்கேன். ஐயா, வர்ற அவசரத்துல மறந்துட்டு வந்துட்டேன் பாத்தியா. சரி விடு, இதை வச்சே பாத்துக்கலாம். முறுக்கு பண்டம்லாம் மூட்டையில இருக்கு, அதெல்லாம் எடுக்க முடியல. எங்க மயர்மை எங்க இருந்தா ஒரு வேலையும் செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாரே. யாரு சின்னவனா? அவன் எப்பவும் அப்படித்தான், ஒண்ணுத்துக்கு பிரயோஜனம் கிடையாது. ரொம்ப நல்லா பெருசா அழகா இருக்குல்ல. அங்க பாருங்களேன், அங்க வச்சிருக்கிற டீ கப்ல எம்புட்டு சின்ன சின்னதா அழகழகா பீங்கால்ல இருக்கு பாருங்களேன். போன வாரம் இந்த கோயில் திருவிழாக்கு போயிருந்தேன், நாலு கப்பு நூத்தி ஐம்பது ரூபாயா. அங்க வேணா நானு அப்படி இப்படின்னு விலைய குறைச்சி நாலு கப்பு வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். ஆனா என்ன, வாங்கின ரெண்டாம் நாளே போட்டு இந்த என் புருஷன் உடச்சு போட்டாரு. அங்க இருந்து போகல தான் ரெண்டு கப்பு எடுத்துட்டு போலாம்னு பாக்குறேன். ஆமா ஆமா, அங்க பாருங்களேன், அந்த சாப்பாடு வைக்கிற பானை, அப்புறம் அந்த குழம்பு வச்சிருக்க குண்டா எல்லாம் சூப்பரா இருக்குல்ல. இது எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போலாம். இதுக்குதான் நம்ம ரூபா கொடுத்துருக்கோமாமே. இது மாப்பிள்ளை தான் சொன்னாரு, எல்லாம் நம்ம ரூபா கொடுத்துருக்கோம் ஏத்தே, எல்லாம் இது வந்து நம்ம சொந்த வீடு மாதிரி, நீங்க அப்படி ஜாலியா இருக்கலாம் போலாம் வரலாம்னு சொன்னாரு. கக்குசு தான் கொஞ்சம் எனக்கு பிடிக்கல. அலையில காத்தோட அப்படியே கம்மாரமா போய் ஒதுங்கினாதான் எனக்கு கக்குசு வரும். இங்க என்னன்னா இந்த நாலு செவுத்துக்குள்ள போய் இருட்டுக்குள்ள ஒரு மாதிரி இருக்கு. இப்படியே கிளம்புற தூங்கி எழுந்ததை உங்க ரூமுக்கு வாரேன், இந்த பீச்சோரமா போய் ஒதுங்கிட்டு வரலாமா? என்ன தக்க சாப்பிடுற நேரத்துல எதை பத்தி பேசிக்கிட்டு.
எத்த எம்மா, நீங்க ரெண்டு பேரும் இங்கனதான் இருக்கீங்களா? காலம்னு நாங்க மூணு பேரும் இந்த ஹோட்டல முழுக்க தேடிட்டு வாரோம். ஆமா, இங்க டைனிங் ஹால்ல உட்காந்துக்கிட்டு என்ன பண்றீங்க? இது என்னது இது தூக்குவாளே? ஏம்மா நீயும் தானா?
வாங்க மாப்பிள்ள வாங்க, உட்காருங்க உட்காருங்க எல்லாரும் வாங்க. காலையில எல்லாருக்கும் சேர்த்து தான் புளிச்சோறு கட்டி எடுத்துட்டு வந்தேன். அப்படியே உட்காந்து ஆளுக்கு ஒரு வாயா சாப்பிடலாம் வாங்க. அம்மா எல்லாருக்கும் சோறு உருண்டு கொடுப்பாங்க, வந்து சாப்பிட்டுட்டு போங்க.
என்னது புளி சோறா? அத்தை என்ன சொல்றீங்க? உங்களை இந்த மாதிரி எல்லாம் சாப்பிடக்கூடாது. முதல்ல இந்த சாப்பாடை நீங்க எப்படி எடுத்துட்டு வந்தீங்க? ஐயோ, ஹோட்டல்ல இந்த ஃபுட்டெல்லாம் எதுவும் அலோ பண்ணவே மாட்டாங்களே.
அந்த மூட்டைக்குள்ள ஒளிச்சு வச்சு எடுத்துட்டு வந்தேனே,
அத்தை, ஹோட்டல்லாம் வந்து தாங்கன்னா அவங்க கொடுக்குற ஃபுட்டை தான் சாப்பிடணும் அத்தை. இதுக்கும் சேர்த்து தான் நம்ம பில் பே பண்றோம். நாளைக்கு ஒரு வேளை சாப்பாட்டுக்கு முந்நூறு ரூபாய் வாங்குவாங்க.
அடியாத்தி, இது என்ன இது கொடுமை? ஒரு நாளைக்கு ஒரு ஆளு சாப்பாட்டுக்கு முந்நூறு ரூபாயா? மூணு வேளைக்கு சேர்த்து சொல்றீங்களா உள்ள ஒரு வேளைக்கு தான் சொல்றீங்களா தம்பி?
அத்தை, ஒரு வேளைக்கு தான் சொல்றான். ஒரு வேளைக்கு முந்நூறு ரூபாயில இருந்து அறுநூறு ரூபாய் வரைக்கும் நம்ம என்ன வேணா சாப்பிட்டுக்கலாம் அத்தை. இந்தியன், நார்த் இந்தியன், அப்புறம் சீ ஃபுட்ஸ் இங்க எல்லாமே கிடைக்கும். அங்க பாருங்க, அந்த டைனிங் டேபிள்ல உட்காந்து தான் சாப்பிடணும். இந்த மாதிரி கீழே எல்லாம் உட்காந்து சாப்பிடக்கூடாது. அதுவும் முக்கியமா புளிசோறு. என்னத்த நீங்க?
அட என்ன தம்பி, எங்க அந்த மேனேஜரை கூப்பிடு. எங்களுக்கு இந்த ஹோட்டல் சாப்பாடு எல்லாம் எதுவும் வேணாம்னு சொல்லு. கொடுத்த ரூபாய் முதல்ல திருப்பி வாங்க. ஒரு ஆளுக்கு சாப்பாட்டுக்கு ஒரு வேளைக்கு முந்நூறு ரூபாய் ஐநூறு ரூபாயா? என்ன கொள்ளை அடிக்கிறடவ?
ஆரம்பிச்சிடுச்சுடா மறுபடியும் ஆண்டி ஆரம்பிச்சிடுச்சு. ஐயோ, இனி அடுத்தடுத்து என்னென்ன ரலகடம் நடக்க போகுதுன்னு ஒன்னும் புரியல. இது நம்மளை விட பெரிய அடாவடியா இருக்கும் போலயே. எத்தா அந்த புளிச்சத்தங்க குடுங்க.
வாங்க வாங்க கடை மாப்பிள்ள, உங்களுக்காக தான் முந்திரி எல்லாம் நெய்யில வறுத்து போட்டு நல்லா கம கம கமான்னு மனமா புளிச்சோறு செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். உங்க அம்மா தான் சொன்னாங்க உங்களுக்கு புளிச்சோறுனா கொள்ள பிரியம்னு.
பாத்தியடா, அப்ப அத்தை உனக்கு பிடிச்ச மாதிரி புளிசோறு மட்டும் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ஏய் ஏன்டா நீ வேற? எத்த இந்தா அங்க நிக்கிறான் பாருங்க, அவனுக்கும் புளி சோறுனா ரொம்ப பிரியம் தான். அவன்கிட்ட தூக்கி கொடுங்க, உட்காந்து சாப்பிடுவான்.
ஓ, ஹோட்டல்ல எல்லாரும் நம்மளதான் பாக்குறாங்க. அத்தை முதல்ல எழுந்துருங்க, ரூமுக்கு போலாம். இனிமே இங்க டைனிங் ஹால் வந்து சாப்பிடவே வேண்டாம். சாப்பாடு வேணும்னா நம்ம ரூமுக்கே வர சொல்லலாம்.
இப்ப இல்ல இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். இப்ப என்ன பெரிய தப்பு நடந்து போச்சு? ஊருக்கு எல்லாரும் எதுக்கு குடும்பமா வந்திருக்கோம்? என்ன சேர்ந்து சாப்பிட பேச சிரிக்க கொள்ளதானே? ஆளாளுக்கு தனித்தனியா ரூமை புக்கு பண்ணிக்கிட்டு அவங்கவுங்க போய் ரூம்ல படுத்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் இந்த சோத்தை யார் சாப்பிடுவ? இப்படியே உட்காருங்க, எவன் வந்து கேட்க போறான்? நம்ம தான் பணம் கொடுத்துருக்கோம்ல, உட்காருங்க. நம்ம எத்தனை நாளைக்கு புக்கு பணம் கொடுத்துருக்கோமோ அத்தனை நாளைக்கு இது நம்ம சொந்த ஹோட்டலு. வாங்க வாங்க, ஆளுக்கு ஒவ்வொரு உருண்டையா சோறு வாங்கி உருண்டை சோறு சாப்பிட்டுக்கிட்டு போங்க. ஏன் தங்கம், இந்தா இங்க உட்காந்து சாப்பிடுறதுக்கு பதிலா அங்க வெளியில பீச்சுக்கு முன்னாடி போய் பாய் விரிச்சு போட்டு உட்காந்து எல்லாரும் நல்லா சோறு சாப்பிட்டா என்ன? அது ராத்திரிக்கு சம்மந்தியமா? அதுக்கு தனியா லெமன் சோறு கிளறி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அப்ப ஒரு வாரத்துக்கு எவ்வளவு சோறு தேவையோ அவ்வளவு மூட்டை கட்டி எடுத்துட்டு வந்துட்டீங்க போல.
வீரா, இப்ப என்ன பண்றது என்ன பண்றது? அவங்க பெரியவங்க பிடிவாதமா உட்காந்துருக்காங்க. நாமளும் உட்காந்து சேர்ந்து சாப்பிடதான் வேணும். அனியும் ஜோதியும் எங்க? ஐயோ, அவங்க ரெண்டு பேரையும் காணுமா? அவங்க எங்க போய் என்ன அலப்பறை பண்றாங்கன்னு தெரியலையே.
எப்பா பரவாயில்ல, என் பொண்டாட்டி நல்ல புத்திசாலிதே. அவங்களுக்கு எந்தெந்த இடத்துல எவ்வளவு டிட்டர்ஜென்டா இருக்கணும்னு தெரியும்.
வாங்க வாங்க, பேசுனது போதும், வந்து எல்லாரும் சாப்பிடுங்க, நேரமாவது பாருங்க. அவன் பரவாயில்ல, பிள்ளை வேலையிலேயே வேடிக்கை பாக்குறான். சாப்பிட்டு முடிச்சிங்கன்னா இந்தா போற பயில காலடி மண்ணை எடுத்து சுத்தி போடுவேன். ஆமா தங்க, சரியா சொன்ன. இந்த பொம்பளை சிரிக்குவ கண்ணெல்லாம் பாரு, என் மூணு பிள்ளை மாதிரிதான் இருக்கு.
அம்மா, இப்ப நீங்க என்ன சொன்னீங்க?
போற பிள்ளை கண்ணெல்லாம் என் மூணு பிள்ளை மேலேயும் இருக்குன்னு சொன்னேன்.
அம்மா, மூணு.
ஏன் அது நீ எனக்கு பிள்ளை இல்லையா? அலையும் தேவாவும் எனக்கு எப்படி அந்த மாதிரி தான் பண்ணீங்க.
அம்மா, இந்த வார்த்தையை கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. இப்படியெல்லாம் நான் யார் கூடயும் சந்தோஷமா ஒன்னா இருந்ததே இல்லம்மா. கல்யாணத்துக்கு பிறகும் நான் கனி மட்டும்தான் வீட்டுல இருந்திருக்கோம். இப்படி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து உட்காந்து சாப்பிடுறது, சிரிச்சு பேசுறது, அதெல்லாம் எதுவுமே இல்லம்மா. இதெல்லாம் ஒரு புதுவித உணர்வு மாதிரி இருக்குமா எனக்கு.
என்ன மாப்பிள்ளை நீங்க, நாங்களாம் இருக்கோம்ல, நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க? அதெல்லாம் எதுக்கும் கவலைப்படாதீங்க சரியா? கனி எப்படி எங்களுக்கு செல்ல பிள்ளையோ அந்த மாதிரி நீங்களும் எங்களுக்கு செல்ல மாப்பிள்ளை. வாங்க மாப்பிள்ளை, சாப்பாடு ஊட்டி விடுறேன், வந்து சாப்பிடுங்க வாங்க.
வர்றா மாமியார் சாப்பாடு ஊட்டி விடுறாங்களாம். வாங்க வாங்க மருமையில வந்து சாப்பிடுங்க வாங்க.
அப்பப்பப்பப்பா விடிஞ்சதே தெரியல. காலையில நம்ம ஊர்ல எல்லாம் சேவை கூப்பினாதான் நாம எழுந்திருப்போம். இங்க என்ன ஒரு சேவலும் கூவல ஒன்னும் கூவல. சே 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 இந்த ரூம் முழுக்க சூரிய வெளிச்சமே இல்லாம அப்படியே இருட்டி போய் கிடக்கு பாரு. மணி ஏழு ஆயிடுச்சு. இந்த ஊர்காரனோலாம் எப்ப எழுந்திருப்பானுவன்னு தெரியலையே. இதுவே நம்ம வீடா இருந்தா காலையில எழுந்து நல்ல மாட்டுப்பாலை தண்ணி ஊத்தாம கறந்து தா சுட சுட பால் வேணுங்கிறவங்களுக்கு பால் டீ காப்பின்னு போட்டு கொடுத்துருப்போம். இங்க என்னத்தை கொடுப்பானுவன்னு தெரியலையே. அடுப்படிக்குள்ள நானே வந்து சமைக்கிறேன்னு சொன்னாலும் ஒரு பயலும் விட மாட்டேங்கிறேன். சோறு குழம்புல எங்க ஆக்குறானுங்கன்னு தெரியல. என்ன பில்லு வளர்ந்து கிடக்கு பாத்தியா? ஆ, ஒரு நாளைக்கு தான் அந்த மனுஷங்கிட்ட சொல்லி மாட்டெல்லாம் ஓட்டு கொண்டு வந்து இங்க மேய்க்கணும். பாரு, இந்த இலையெல்லாம் காஞ்சி கொட்டுச்சுன்னா எவ்வளவு குப்பையாகும். எங்கேயாவது இதை வெட்டி விட்டுருக்கானோல பாரு இந்த பயலுவ. சுத்தம் கிடையாது, ஒண்ணு கிடையாது. ஹோட்டல வச்சு நடத்துறானோலாம். ஹோட்டல வீடு மாதிரி பாத்துக்க வேண்டாம். விளக்கமரம் எங்கேயும் கிடக்கா? எந்த பக்கமும் விளக்கமாத்த காணுமே. அம்மா காலையில எழுந்துட்டீங்களா? எழுந்துட்டு மட்டும் எழுந்துட்டேன். எங்க உன் புருஷன் யாரும் எழுந்திருக்கலையா? நானும் ஒவ்வொரு ரூமா வந்து கதவை தட்டி பார்த்தேன். எல்லாரும் நல்லா கொரட்டை விட்டு தூங்குனீங்க. அதான் அப்படியே காதோட வந்து வெளியே நடக்கலாம்னு இங்க வந்துட்டு மாட்டி. கக்கூசெல்லாம் போனியா இல்லையா? எனக்கு அந்த கக்கூஸ் ரூம் உள்ளார போகவே பிடிக்கல. அப்படி ஓரமா எங்கேயும் ஒதுங்கலாம்னு பாக்குறேன். இது ஆள் யாரும் வந்தா சொல்றியா? பெரியமா இங்கயா யாராவது வந்தா திட்டுவாங்க பெரியமா. ஆமா எவண்டி அவ? இங்க பாரு, இந்த இடம்லாம் என்ன குப்பை குள்ளனா கிடக்கு. அம்மா அப்படி பொது இடத்துல எல்லாம் போக கூடாது. சரி சரி இரு இரு. ஆ, இந்த கக்கூசுக்குள்ள தான் போய் ஆகணும் போல இருக்கு. நான் பீச்சுக்கு போற வழியில எங்கேயாவது போய்க்கிறேன். ஏய் இந்த பக்கம் வா, இங்கன வா. என்ன பெரியமா? தா வளர்ந்து நிக்குதுல அந்த செடியெல்லாம் உடைச்சி அந்த அம்மா உள்ள கட்ட போய் வச்சிருக்க மாதிரி அதுல வச்சு எடுத்துட்டு வாட்டி மாட்டுக்கு கொண்டு போய் போடலாம். பெரியமா இதெல்லாமா? ஆமாட்டி, பில்லெல்லாம் நல்லா பச்சை பசேல்னு இருக்கு பாரு. அப்படியே புடுங்கி எடுத்துட்டு போனா மாடு நல்லா சாப்பிடும். பெரியமா எவ்வளவு பிள்ளை இருக்கு பாத்தீங்களா? செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு வேற அந்த பெருமாவுக்கு காலையில எழுந்து வீடு வாசலாம் சுத்தம் பண்ணாதான் பிடிக்கும். உனக்கு தெரியுமா தெரியாதா? என்ன பண்றதுன்னு தெரியல. கை கால்லாம் பரபரப்பரன்னு இருக்கு. விளக்கமாத்த காணும், புறத்த காணும். எதுவும் ஹோட்டல கூட்டி சுத்தம் பண்ணி வைக்கலாம்னா ஒண்ணும் இல்ல டி. நான் வேண்டா யார்கிட்டயும் கேட்டு பார்க்கட்டுமா பெரியமா?
Madam good morning madam. உங்களுக்கு எதுவும் ஹெல்ப் வேணுமா? எ- எது வேணாலும் சொல்லுங்க மேம், நாங்கள் இருக்கோம், நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கோம்.
இனி யாருப்பா இந்த ஹோட்டல் நடத்துறவ நீ தானே?
ஆ ஆமாம் மேடம்.
இப்ப என்னப்பா ஹோட்டல் வச்சு நடத்துற? இந்த மாதிரி ஒரு வீடு வச சுத்தமா இருக்கா பாரு. சீக்கிரம் ஓடி போய் விளக்கமா இருந்தா எடுத்துட்டு வா. அப்புறம் ஒரு வாளில தண்ணி எடுத்துக்க, கோலமாவு எடுத்துக்க, மஞ்சள் தூள் குங்குமம் எடுத்துக்க. வேப்ப மரம் இங்க எங்கேயும் இல்லையே. வேப்ப மரம் இருந்துச்சுன்னா நாலஞ்சு கொத்து வேப்ப வேப்ப இலை உடச்சிக்க. எலுமிச்சை பழம் வச்சிருக்கீங்களா?
லெமனா மேம்?
ஆ ஆ லெமன் லெமன் அதுதான் அதுதான் அது இருந்துச்சுன்னா எடுத்துக்க. இந்த வாசக்கால ரெண்டு பக்கமும் வெட்டி வச்சா கந்திஷ்டிலாம் போயிடும். ஓடு ஓடு ஓடு, சீக்கிரம் ஓடு. மணி வேற ஏழு எட்டு ஆயிடுச்சு. காலையில விடிய கிளம்புற செஞ்சிருக்கணும். அப்புறம் வேற பால் பாக்கெட் இருக்கா? பால் இருந்தா வாங்கிட்டு வா பிள்ளைகளுக்கு. இந்த இங்கனே அடுப்பு பத்த வச்சு டீ போட்டு கொடுக்குறேன்.
மேடம் இங்கே அடுப்பு பற்ற வைக்க போறீங்களா? அப்படியெல்லாம் செய்யக்கூடாது மேடம்.
ஏல நீ யாருல சொல்றது? நான் மருமையன் காசு கொடுத்துருக்காரு இந்த ஹோட்டலுக்கு. நாங்க இங்க இருந்து போற வரைக்கும் நான் இங்க தான் அடுப்பு பத்த வச்சு என் பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் நான் சாப்பாடு செஞ்சு கொடுப்பேன். நாலு செங்கல் இருந்தா எடுத்துட்டு வா. குண்டான் சட்டி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து இங்க வைக்கி. அண்ணி காலையில எல்லாருக்கும் என்னம்மா செய்யலாம்? மோசமாவும் இருக்கா?
மேடம்.
என்னையா மேடம் மூடன்னு நின்னுக்கிட்டே போ, சொன்னதெல்லாம் போய் எடுத்துட்டு வா. இந்த லட்சணத்துல வேலை பார்த்தா கோட்டில் நல்லா விளங்கிடும். என்னம்மா சரியா சொன்னேனா? ஏன் ஒரு வெறுவெடுப்பு பத்த வச்சு சோறுலாம் பொங்கணும்னா வச்சுக்க, இந்த எல்லாரும் நல்லா வயிறார சாப்பிடுவாங்க. ஆமா பெரியமா, சரிதான்.
என்னடா நடக்குது இங்க? எங்கேயோ புளிய மரத்தடியில பொங்கி சாப்பிட்டதெல்லாம் இங்க ஹோட்டல்ல வந்து தங்கிக்கிட்டு கிடக்கு. ஐயோ, இன்னும் கொஞ்சம் நேரம் போச்சு, அவ்வளவுதான்.
போடா போய் நேத்து எல்லாரும் போட்டிருந்த துணிமணியெல்லாம் வாங்கி எடுத்துக்கிட்டு வா. சார் காலையிலே போய் கடல் தண்ணியில குளிச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சுக்கிட்டு வரலாம். ஆ தண்ணி போகுது, பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. சரி பெரியமா, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஆ, ஓடு ஓடு ஓடு. காலையில எழுந்தமா வேலையை பார்த்தோமான்னு இல்ல. சரி நாம மாட்டுக்கு பிள்ளை போடுங்க.